Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சூப்பரான ஒரு meen varuval தாங்க பார்க்க போகிறோம். ஜிலேபி meen இப்போ வந்து ஆற்றுலேருந்து பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் மூணு meen சேர்த்து ரெண்டு கிலோ வந்ததுங்க. அவ்வளோ அவ்வளோ பெருசு. இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அழகாக சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், நல்லா இந்த அளவுக்கு ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு சைஸ் பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு இருக்கும். வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மல்லி, கருவேப்பிலை, புதினா எடுத்துருக்குறோங்க. இது சேர்த்து அரைச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போ மசாலா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இது கொஞ்சம் இப்போ நான் குறை குறைன்னு அரைச்சிருக்கிறேன். இதுவும் கூட இப்போ கொஞ்சம் பவுடர் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ காரப்பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நம்ம ரெண்டு கிலோ மிளகா நம்ம வந்து ரெண்டு கிலோ மீனுக்கு செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நான் காரம் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் குறைச்சலாவோ கூடுதலாகவோ வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் எலுமிச்சை பழம் சேர்க்கலைங்க. உங்களுக்கு எலுமிச்சை பழம் தேவைன்னா நீங்கள் இதில் அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மீனில் வந்து நம்ம தடவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பெரிய மீனாக இருக்கிறதுனால இடையில இடையில நம்ம ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக இது மாதிரி கட் பண்ணி விடுங்க, அப்போ தான் மசாலா இறங்கும். அவ்வளோதாங்க, சின்ன சின்ன கட்டிங் பண்ணால் போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஒரு ஒரு மீன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம meen வறுக்கும்போது இது மாதிரி மசாலா ரெடி பண்ணி வறுத்திங்கன்னா நல்லா செம்மையாக இருக்குங்க. மீனோட அந்த மசாலா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்ன தான் கடைகளில் போயிட்டு நம்ம மசாலா வாங்கியாந்து பொரித்தாலும் வீட்டில் செஞ்சு பொரிக்கிற மசாலா டேஸ்ட்டு வராதுங்க. நல்லா உள்ளுக்குள்ளாரெல்லாம் நல்லா படுற மாதிரி தடவி விட்டுருங்க.
இப்போ இதே மாதிரியே நாலு மீன் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா மசாலாவும் இதே மாதிரி அப்ளை பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, எல்லா மீன்லேயும் அப்ளை பண்ணியாச்சு மசாலா. இது அப்படியே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப டைம்லாம் தேவை கிடையாது. நம்ம திரும்பி பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வச்சுருக்கிற மீனை இதில் வச்சுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நல்லா மீன் உள்ள வரைக்கும் வேகணும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே வேகட்டும். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுது, நம்ம மறு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பெரிய மீனாக இருக்கிறதுக்கு திருப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த வந்து அடுப்பை வந்து ரொம்ப லோவில் வச்சு வேக வச்சிங்கன்னா இது மாதிரி நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வேகும். இந்த டைமில் பொடியாக நறுக்குன்னா மல்லித்தழையும் கருவேப்பிலையும் லைட்டாக மேலே தூவி விட்டுக்கலாங்க. நல்லா வாசம் நம்ம இறக்குற டைமில், மீன் எடுக்கிற டைமில் இது மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் ரெண்டு கரண்டி அடித்து எடுத்து திருப்பி விட்றேங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மேலே இந்த பக்கம் திருப்பி விட்ட பக்கமும் கொஞ்சம் லைட்டாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே வேகட்டும். அவ்வளோதாங்க, காரஞ்சாரமான ஜிலேபி meen varuval ரெடி ஆகிடுதுங்க. கிள்ளி போட்ட சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா செம்மையாக இருக்கும். ரச சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மண்வாசம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.